ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து குரு வணக்கம் செலுத்துகிற நாள். எனக்கு எத்தனை குரு இருக்கிறாங்கன்னு கையை விட்டு தான் என்ன, நான் சோசின்னு எங்கே பார்த்தாங்கன்னா அங்கே போய் உக்காந்துக்குவேன். அப்படிப்பட்ட எனக்கு இன்னொரு நெருங்கிய நண்பர் சோசியர், அவரும் குருன்னே சொல்லலாம். அவர் சொல்லுவார், நமக்கு ஜோசியம் கற்றுக் கொடுத்தவர் மட்டும் குரு கிடையாது, நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க பார்த்தியா, ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு ஜாதகம் நமக்கு குரு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாயிண்ட் நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம என்றைக்கும் கற்றுக்கிட்டோன்னு நினைக்கக்கூடாது, ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொருவரும் நமக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எல்லாருமே நமக்கு குரு தான். அதுக்கு தகுந்த மாதிரி திருப்புகழ் அப்படிங்கிறது பாடலாம். அதாவது நம்ம ஜோசியத்தில் எங்கே பிடிக்கிறது எதை சொல்கிறதுன்னு தெரியல, அவ்வளோ கிடக்குது. அதனால் இந்த பாட்டு அது கொஞ்சம் மேட்சாக இருக்கும். அதாவது அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் வேலை எடுத்து நாக்கில் வச்சார். அப்போ ஞானம் உதிச்சு முத்து முத்தா பாடு அப்படின்னு சொன்னார். அப்போ ஒரு பாட்டு பாடியிருக்காரு. முத்தை தரு பக்தி திருநகை அத்திக்கரை சத்தி சரவண முக்திக்கொரு வித்து குருபர என ஓதும் முற்கட்பரமருக்கு சுருதினை முற்பட்கற்பித்து திருவரும் முப்பத்து மூவர்க்கும் தமரரும் அடிவேண பத்து தலை தக்தக்கணைதோடு ஒற்றகிரி மத்தை பொறுதொரு பட்ட பகலில் வட்ட திகிரியில் இரவாக பக்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பச்சத்தோடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிர்வதம் வைத்த பைரவி திக்கோடு நடி கழுகோடு கழுகாட திக்கு பரி அட்ட பைரவரை தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்கு திரிகட என ஓத கொட்டு பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு புத்தி புக்கு பிடியென முதுகூகை கொட்புற்றல நட்புற்றனரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து போறவள பெருமாளே பெருமாளே. அதாவது இது வந்து தாளம் ராகம்லாம் எனக்கு தெரியாது, இருந்தாலும் பாடிட்டேன். இதோட இன்னொரு விஷயம் ஜோசியத்தில் சொல்லலாம் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்றேன். என்ன விஷயம்னா, நாம் இங்கே நிறைய பேசுவாங்க, இது மாதிரி நிறைய மேடைகள்லாம் பேசுவாங்க, நிறைய கருத்துக்கள்லாம் சொல்லுவாங்க. நாமெல்லாம் அதை கேட்கணும், அது மாதிரியே ஃபாலோ பண்ணணும். சில விஷயங்கள் செட் ஆகும், சில விஷயங்கள் செட் ஆகாது. இதில் நாம் ஒரு நிறைய மகான்கள்லாம் பேசுவாங்க. ஒரு இடத்துல நாம் பண்ணுற தவறுனால அதை மறந்துடுவோம். அது எந்த மாதிரி இடம்னா, நமக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, அது கேட்டு முடிச்ச பிறகு கொட்டாய் விட்டுமா அது மறந்துடுவோமா, சாஸ்திரத்தில் இருக்குது. இது மாதிரியான விஷயங்கள் நம்ம முடிஞ்ச அளவுக்கு கட்டுப்படுத்திக்கிறது நமக்கு நல்லா இருக்கும். ஏன்னா கஷ்டப்பட்டு கேட்போம், நம்மளையும் அறியாமல் வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரியான விஷயத்தை நம்ம தவிர்க்கிறது நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அடுத்தது, இந்த ஒவ்வொருவரும் குரு அப்படின்னு சொன்னார் இல்லையா, அவர் பேர் தமிழரசு ஐயா தான் சொன்னார். யார் சொன்னாங்களோ அவங்க பேரையும் மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு, அதனால் சொல்கிறேன்.
நாம் முத முதைய நான் நிறைய ஜோசியர்கிட்ட நான் படிச்சிருக்கேன், நிறைய விஷயங்களை கேட்டிருக்கேன், பண்ணியிருக்கேன். நான் வந்துட்டு முதல்ல ஆசீர்வாதம் வாங்கினது, அதாவது கனவுல ஆசீர்வாதம் வாங்கினது ஐயா காலில் தான். 2 வாட்டி வாங்கினேன். மூணாவது வாட்டி வந்து நேர்லேயே வாங்கிட்டு தமிழ் விழாவில். அந்த அளவுக்கு அவரை வாட்ச் பண்ணேன், இப்போ இது பண்ணேன். ஜோசியத்தில் எந்த இடத்துல பிள்ளையாக இருக்குதோ அந்த இடத்துல திருத்தணும். ஜோசியம் பார்க்கும் போதெல்லாம் இவர் சொன்னார், எங்கள் குருநாதர்னு சொன்னார். ஆனால் அது இவரை இது வரையிலும் நேர்லேயே பார்த்ததில்ல அப்போ வரையிலும். ஆனால் நிறைய இடத்துல ஒரு குருவாக எண்ணி தான் பண்ணோம். ஒரு ஜூம் மீட்டில் கூட சொன்னார், எல்லாத்துக்கும் நமக்கு வந்து முருகர் தான் குரு அப்படின்னு சொன்னார். அதனால் அந்த முருகரோட பாட்டையே பாடிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. இவர் பாட்டை கேட்டு கேட்டு நான் எழுதவும் இல்லை, மனப்பாடமும் பண்ணவும் இல்லை. இவர் வீடியோ பார்த்து பார்த்து சில பாட்டுக்கெல்லாம் மனப்பாடம் ஆயிரும். அது மாதிரி வந்தால் தான் அதுக்குள்ளே ஆடின காலும் பாடின வாயும் சும்மா இருக்காதுங்க இல்லையா சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பாட்டுக்குள்ளே வந்துட்டோம். இதுவும் நான் தான் சோசிக்காரன் ஏதோ பாடுறேன் அப்படின்னா எங்கள் வீட்லேயும் பழக்கி விட்டேன். இது எதுக்கு பாடு இவர் சொல்லுவார். அதாவது சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயிற்பொழில் தேங்கடமீன் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனமும் மா மயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் ஜீவனும் வெப்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கன் தலைமையில் ஐயன் கையெழுத்து. முருகப்பெருமான் நினச்சார் மட்டுமே விதியை மாற்ற முடியும். அதையும் சொல்லி கொடுத்துட்டேன். 5 கரத்தையும் சொல்லி கொடுத்தேன். அதோட இன்னொரு பாட்டு, அது வந்து கொஞ்சம் எப்படின்னா சிம்பத்தி கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அதை பாடலை. முத்துசாமி கூட அதெல்லாம் பாடு அப்படின்னாரு. நீங்கள் சொன்னீங்கன்னா பாடுறேன். திருப்புகழே தான் அதுவும். சகமாயூற்றனக வாழ்வில் வைத்த திருமாது கற்ப முடலூரி தசமாதமுற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மகவாவினுச்சி விழியானனத்தில் மலை நேர் புயத்தில் உறவாடி மடி மீதெடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாயமிட்ட குரமதினுக்கு முளை மேலணைக்க வருநீதா முதுமாமறைக்குள் ஒரு மா பொருட்கள் மொழியே உரைத்த குருநாதா தகையாதனக்கு நடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தரிகாவிரிக்கு வட பாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே பெருமாளே பெருமாளே. அனைவருக்கும் வணக்கம். எனக்கு வாய்ப்பு கொடுத்தா, இது முதல் மேடை, முதலுக்கு வாய்ப்பு கொடுத்தா, பேச்சுக்கு வாய்ப்பு கொடுத்தா அனைவருக்கும் வணக்கம். குருநாதருக்கும் வணக்கம். நான் குருநாதருக்கு என்னைக்கும் கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் என்னைக்கு என்னோட வந்து சேர்ந்துரு எனக்கு பணியாற்றுனாலும் எப்போ வேணாலும் வந்துடுற மாதிரியான ஒரு இது. அனைவருக்கும் வணக்கம்.
நல்லா பேசிட்டப்பா. கனவுலையும் உங்கள் வீட்டுக்காரம்மா வர்றாங்களான்னு பாருங்கள், அது மகாலட்சுமி வருதுன்னு அர்த்தம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மேரேஜ் ஆகி 6 மாதத்தில் ஜோசியத்தில் வந்துட்டேன். அதாவது எதுக்கு நீ ஜோசியத்துக்கு போகிற பண்ணுற அதெல்லாம் எதுவும் சொல்லல. கணக்கு போடுறது, ஜாதகம் கணக்கு போடுறது, எனக்கு கணக்கு அவ்வளோ வராது. எல்லாத்துக்கும் சப்போர்ட்டாக இருந்தாங்க. நான் வந்துட்டு ஜோசியம் காசு கொடுத்து படிக்கிறவங்களுக்குலாம் என்கிட்ட வசதி இல்லை. அது கடன் வாங்கி இன்னும் அந்த கடன் கட்டாமலாம் கூட வச்சுருக்கேன். அப்படியாப்பட்ட சூழ்நிலை தான் என்னோடய சூழ்நிலை. அதுக்காக இவர் வீடியோ கிடச்சிது நிறையா ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரியான எங்கள் வீட்டுக்காரம்மா நிறைய அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பணம், இது மாதிரியான அமைப்பு, இதை நான் வாங்கி நிறைய ஜோசியத்துக்கு கட்டியிருக்கிறேன். இன்னும் ஒருத்தர்கிட்ட இன்னும் 800 ரூவா கட்டாமல் கூட இருக்குது. இன்னும் ஒரு யூனிவர்சிட்டியில் பேலன்ஸ் நிறையா வச்சுருக்கேன். இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. சக்தி கணேசன் கூட ஒரு ஜூமில் ஜாயின் பண்ணார், அது கூட பணம் கட்டல, அதாவது என்கிட்ட இல்லை. இதான் உண்மை. பெரிய அளவில் சம்பாதிக்கிறாள் நான் கிடையாது. ஆனால் உறுதுணையாக இருந்தாங்க எங்கள் வீட்டில். எங்கள் அப்பாவுக்கு ஜோசியத்துனா ரொம்ப பிடிக்கும், அதனால் அவரும் அலோவ் பண்ணார், வீட்லேயும் அலோவ் பண்ணாங்க. வெங்கட்ராமன் சொல்லிட்டு ஒருத்தர், அவர் ரொம்ப என்கரேஜ் பண்ணார். அவர் ஆன்மீகத்தில் ரொம்ப நாட்டமாக இருப்பார். அவர் தான் நிறையா பணம் கொடுத்து சப்போர்ட் பண்ணுவார். எல்லாரோடைய ஆசீர்வாதத்துலையும் இந்த இடத்துல நின்று இருக்கேன். சக்தி கணேசன் லாஸ்ட்டாக சொன்னார், தமிழ் விழாவில் பாட்டு ஃபோன் பேசும்போது யூடியூப்பில் பேசு தினேசு அப்படின்னாரு. அது பேசினே கொஞ்சம் முன்ன பின்ன தான் போயிட்டுருக்குது. எல்லாரும் ஆதரவு கொடுத்தா ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடலாம். நன்றி, வணக்கம்.
அதாவது தோழனோடும் ஏழமை பேசல்னு ஒரு கருத்து உண்டு. தன்னுடைய கஷ்டத்தை வந்து வெளிப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் மறந்து வெளிப்படுத்துகிறாருன்னா நம்மளை எல்லாத்தையும் அவங்க குடும்பத்தில் ஒருத்தராக நினச்சிருக்காருன்னு அர்த்தம். நம்ம மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கார். இது எல்லாத்துக்கும் பேக் போனாக இருக்கிறது எங்கள் வீட்டுக்காரம்மா அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த சிங்கத்தை எழுப்பிடுங்க, அதுக்கு ஒரு கரவொலி கொடுங்க. எந்திரிமா, வெரி குட். ஒரு ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பொண்ணு இருக்குன்னு சொல்லுவாங்க. கல்யாணம் பண்ணி 6 வருஷத்துக்கு முன்னாடியே பின்னாடி ஒரு பில்லரே கட்டிட்டா அந்த பிள்ளை. ஸோ அந்த வகையில் இந்த குடும்பம் வந்து எல்லா நலனும் வளனும் பெற்று பொருளாதார வசதியும் பெற்று வாரிசும் பெற்று நலமுடன் வாழணும்னு நம்ம எல்லாரும் இவங்களுக்காக முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கலாம். நன்றி, வணக்கம். நல்லது.